இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான சத்தான poriyal recipe தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த poriyal recipe வந்து பார்த்திங்கன்னா carrot கீரையை வச்சு தான் நம்ம பொரியல் பண்ண போகிறோம். இந்த carrot keerai ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த carrot keerai poriyal செய்கிறதுக்காக ரெண்டு கட்டு போல் carrot டை வந்து கொடைக்கானல் போயிட்டு வரும்போது எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய கீரையை எடுத்து பொரியல் செய்யலாம். இந்த கீரையில் இருக்கக்கூடிய மஞ்சள் தலையெல்லாம் எடுத்துட்டு கீரையை மட்டும் நம்ம நறுக்கி அலசி எடுத்திருக்கோம். இப்போ இதை நல்லா பொடியாக நறுக்கிக்கலாம். carrot keerai poriyal செய்கிறதுக்காக ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் கால் ஸ்பூன் போல் கடுகு, கால் ஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் லைட்டாக வறுத்துருங்க. இது கூட ஒரு கொத்து போல் கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்து நல்லா இதை வதக்கிடலாம். இப்போ உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்துருச்சு. பதினஞ்சு போல் சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறத இதோட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை நல்லா வதக்கிடுங்க. பாசிப்பருப்பு மூணு ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்து அரை வேக்காடு வந்து வேக வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பாதியாக வேக வச்சு எடுத்ததை நம்ம இப்போ இந்த வெங்காயத்தோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. இது கூடவே நம்ம ரெண்டு பல் பூண்டை நசுக்கி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். இப்போ இந்த பருப்போட பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. கால் ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள், தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துருங்க. நம்ம சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சுருக்க carrot கீரையை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சே வதக்குங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்க ஆரம்பித்ததும் கொஞ்சம் போல் இதில் தண்ணி சேர்த்துடலாம். கால் டம்ளருக்கே கம்மியாக சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்துருங்க. ஏன்னா கீரையோட பருப்பு எல்லாம் ஒன்று சேர்ந்து வதங்கணும், அதுக்காக தான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ரெண்டு மூணு வாட்டி இதை நல்லா கலக்கும் பொழுதே அந்த தண்ணி எல்லாமே கீரை பருப்போட சேர்ந்துரும். தேங்காய் கால் மூடி அளவுக்கு திருகி வச்சிருக்கிறத இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். கால் ஸ்பூன் போல் நெய் சேர்த்து இதை கலந்துருங்க. கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான carrot keerai poriyal சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த carrot keerai பொரியலை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும். இதை வெறும் சாதத்தோடு போட்டு சாப்பிடும் பொழுது கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.